அனைவருக்கும் வணக்கம். ஊரக வளர்ச்சி மற்றும் உள்ளாட்சி துறையிலிருந்து மாவட்ட அளவிலான பல்வேறு காலி பணியிடங்கள் விரைவில் அறிவிக்கப்பட போகுது. இதற்கான நோட்டிஃபிகேஷன் பிப்ரவரி பதினெட்டுக்கு மேலே நீங்கள் எதிர்பார்க்கலாம். மாவட்ட ரீதியாக தனித்தனியாக கால்ஃபர் ஆகும். ஏற்கனவே ஊராட்சி செயலாளர், பஞ்சாயத்து செக்ரட்டரி எக்ஸாம்ஸ் எப்படி அப்ளை பண்ணாங்களோ சேம் ப்ரொசீஜர் தான், ஆன்லைன் தான். ஊரக வளர்ச்சி மற்றும் உள்ளாட்சித்துறையிலிருந்து கிட்டத்தட்ட ஐநூற்றி தொண்ணூற்றி ஏழு காலி பணியிடங்கள் மூன்று ஆண்டுகளுக்கு மேலாக நிரப்பப்படாமல் இருக்குது. அந்த ஐநூற்றி தொண்ணூற்றி ஏழு காலி பணியிடங்கள் அனுமதி வழங்கி விரைவில் அதற்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் வரப்போகுது. ஸோ நீங்கள் மினிமம் எயித்து பாஸ் பண்ணியிருக்கணும். பத்தாவது பதிவறை எழுத்தர் இந்த ஒரு காலி பணியிடத்திற்கு மட்டும் நீங்கள் பத்தாவது பாஸ் பண்ணியிருக்கணும். ஓட்டுநர், இரவு நேர காவலர், அலுவலக உதவியாளர் போன்ற பல்வேறு வகையான காலி பணியிடங்களுக்கு நீங்கள் எட்டாம் வகுப்பு வரை தமிழ் படித்திருக்க வேண்டும். இந்த ஐநூற்றி தொண்ணூற்றி ஏழு காலி பணியிடங்களும் இருபத்தி ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அன்று வெளியிடப்பட்டது. இதற்கான நோட்டிஃபிகேஷன் விரைவில் வெளிவரும். அனைவரும் இந்த தேர்வுக்காக தயாராகுங்க. மேலும் ஈர்ப்பு ஓட்டுநர் ஈர்ப்பு ஓட்டுநர் அரசு தரப்பில், மாநில அரசு தரப்பில் அறுபத்தி ஒரு வேக்கண்டும் மத்திய அரசு தரப்பில் ஐம்பத்தி ஒம்பது வேக்கண்டும் இருக்குது. பதிவரை எழுத்தர் இது டென்த்து டென்த்து மினிமம் பாஸ் பண்ணியிருக்கணும். இதே மாநில அரசு சார்பில் பதினான்கும் மத்திய அரசு சார்பாக நாற்பத்தி ரெண்டும் இருக்குது. அலுவலக உதவியாளர் தான் இந்த நோட்டிஃபிகேஷன்ஸில் ரொம்ப அதிகமாக இருக்குது. மாநில அரசு சார்பாக நூற்றி மூணும் மத்திய அரசு சார்பாக நானூற்றி பத்தொன்பதும் இருக்குது. ஆக மொத்தம் ஐநூற்றி தொண்ணூற்றி ஏழு இருக்குது. ப்ளஸ் ஒரு நூற்றி பன்னிரெண்டு இரவு நேர காவலர்கள் இருக்குது. இந்த நூற்றி பன்னிரெண்டு இரவு நேர காவலரை சேர்த்து தான் ஐநூற்றி தொண்ணூற்றி ஏழு காலி பணியிடங்கள் மாவட்ட ரீதியாக நிரப்பப்பட உள்ளன. மேலும் இது தொடர்பாக நம்ம வீடியோக்கள் கொடுக்க போகிறோம். ஈர்ப்பு ஓட்டுநர் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட பேஜ் லைசன்ஸ் இருந்தால் போதும். பதிவரை எழுத்தர் அப்படின்றது ரெக்கார்டு கிளர்க் அப்படிம்பாங்க. இது ரொம்ப முக்கியமான பணி. சிமிலர் டு குரூப் ஃபோர் தான். அலுவலக உதவியாளர் அதிகமான காலி பணியிடங்கள் இருக்குது. அப்போ நீங்கள் விண்ணப்பிக்க விண்ணப்பிக்கும் போது ஒரு நபர் எத்தனை பணியிடத்திற்கு வேணாலும் விண்ணப்பிக்கலாம். அப்போ நீங்கள் தனித்தனியாக ஃபில் பண்ணிடுங்க. அப்ளை பண்ணும்போது தனித்தனியாக இரவு நேர காவலருக்கு தனியாக அப்ளை பண்ணிடுங்க, அலுவலக உதவியாளருக்கு தனியாக கால்ஃபர் பண்ணிடுங்க, அப்ளை பண்ணிடுங்க. பதிவரை எழுத்தருக்கு தனியாக அப்ளை பண்ணிடுங்க. நீங்கள் ஒரு டிகிரி முடிச்சிங்கன்னா பதிவரை எழுத்தாளருக்கு நீங்கள் அவசியம் அப்ளை பண்ணுங்கள். ஏன் அப்படின்னா மத்திய அரசு வேக்கண்ட் ஒன்றிய அரசு தரப்பில் வந்து நாற்பத்தி ரெண்டு வேக்கண்ட் இருக்குது. கண்டிப்பாக ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் மினிமம் ஒரு வேக்கண்ட் அல்லது ரெண்டு வேக்கண்டாவது இருக்கும். ஸோ அதை யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. புரியுதுங்களா? அப்போ நானூற்றி பத்தொம்போது வேக்கண்டு, இதிலிருந்து ஒரு நூற்றி பன்னிரெண்டு வேக்கண்ட் வந்து இரவு நேர காவலர். விரைவில் அந்த அறிக்கை வெளியே வரப்போது. தெளிவாக இன்னொருட சொல்லிடுவோம். ஈர்ப்பு ஓட்டுநர் அரசு தரப்பில் அறுபத்தி ஒன்று, ஒன்றிய அரசு தரப்பில் ஐம்பத்தி ஒன்பது. பதிவரை எழுத்தர் இது அரசு தரப்பில் பதினான்கு, ஒன்றிய தரப்பில் நாற்பத்தி ரெண்டு. அலுவலக உதவியாளர் அரசு தரப்பில் நூற்றி மூணு, ஒன்றிய அரசு தரப்பில் முந்நூற்றி பதினெட்டு. ஆக மொத்தம் மத்திய அரசு சார்பாக நானூற்றி பத்தொம்போது காலி பணியிடங்கள் அறிவிக்கப்பட போகுது. மாநில அரசு சார்பாக நூற்றி எழுபத்தி எட்டு காலி பணியிடங்கள் அறிவிக்க போகுது. ரெண்டும் சேர்த்திங்க அப்படின்னா ஐநூற்றி தொண்ணூற்றி ஏழு காலி பணியிடங்கள் ப்ளஸ் ஒரு நூற்றி பன்னிரெண்டு இரவு நேர காவலர். நம்ம ஏற்கனவே இந்த கோர்ட்லலாம் இரவு நேர காவலர் தொடர்பாக நம்ம பணிகள் தொடர்பாக வீடியோக்கள் கொடுத்துருக்கோம். அது வேணாலும் நீங்கள் பார்த்து தெளிவடைஞ்சுக்கோங்க. இதுக்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் விரைவில் வெளி வரும். இன்னும் அப்ளிகேஷன்ஸ் ஃபார்ம் ரிலீஸ் பண்ணலை. அதுக்கு முன்னாடியே நம்ம ஏன் இந்த டீட்டெயிலான ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுக்குறோம் அப்படின்னா, இந்த தகுதி உங்களுக்கு இருந்துச்சுன்னா, அது மட்டும் இல்லாமல் பிஎஸ்டிஎம் முதல் பட்டதாரி சான்றிதழ் ஏதாவது முன்னுரிமை சர்டிஃபிகேட் உங்களுக்கு இருந்துச்சுன்னா கட்டாயமாக நீங்கள் இந்த வேலைக்கு அப்ளை பண்ணி வெற்றியடைய வாழ்த்துக்கள். மேலும் இந்த ஐநூற்றி தொண்ணூற்றி ஏழில் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் ஓட்டுநர் ஐந்து, பதிவரை எழுத்தர் ஒன்று, அலுவலக உதவியாளர் மூணு, ஆக மொத்தம் ஒன்பது இருக்குது. இது மத்திய அரசு சார்பாக. அடுத்த மாநில அரசு ஓட்டுநர் மூணு, பதிவரை எழுத்தர் ஒன்று, மொத்தம் பத்து வேக்கண்டு. அப்போ மாநில அரசு சார்பாக ஒன்பது, மத்திய அரசு சார்பாக பத்து. அப்போ மொத்தம் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் பத்தொம்போது காலி பணியிடங்கள். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் பத்தொம்போது காலி பணியிடங்கள். அடுத்து செங்கல்பட்டு மாவட்டம் மொத்தமாக பதிமூணு காலி பணியிடங்கள். அதில் மத்திய அரசு மாநில அரசு சேர்த்து தான் சொல்கிறோம். மாநில அரசு சார்பாக எட்டு, மத்திய அரசு சார்பாக அஞ்சு. அதில் பதிவரை எழுத்தர் ஒரு வேக்கண்ட் இருக்குது. அதே மாதிரி மாநில அரசு சார்பில் பதிவரை எழுத்தர் ரெண்டு வேக்கண்ட் இருக்குது. அலுவலக உதவியாளர் ஐந்து காலி பணியிடங்கள் இருக்குது. திருவள்ளூர் மாவட்டம் நாற்பத்தி ஐந்து காலி பணியிடங்கள், கடலூர் மாவட்டம் நாற்பத்தி ரெண்டு காலி பணியிடங்கள், கள்ளக்குறிச்சி மாவட்டம் இருபத்தி ஓரு காலி பணியிடங்கள், வேலூர் மாவட்டம் பத்தொன்பது காலி பணியிடங்கள், ராணிப்பேட்டை மாவட்டம் இருபத்தி நான்கு காலி பணியிடங்கள், திருவண்ணாமலை மாவட்டம் இருபத்தி ஆறு காலி பணியிடங்கள். சேலம் மாவட்டத்தில் எந்த ஒரு வேக்கண்டும் இல்லை. நாமக்கல் மாவட்டத்தில் இருபத்தி ரெண்டு காலி பணியிடங்கள், கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ஐந்து காலி பணியிடங்கள், ஈரோடு மாவட்டத்தில் நாற்பத்தி நான்கு காலி பணியிடங்கள், கோயம்புத்தூர் மாவட்டத்தில் மூணு காலி பணியிடங்கள். இதில் அதிகமாக இருக்கிறது ஈரோடு, நாமக்கல், திருவண்ணாமலை, ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி, திருவள்ளூர், அடுத்து காஞ்சிபுரம். இந்த மாவட்டத்தை சேர்ந்த மக்கள் எல்லாமே இந்த எக்ஸாம்ஸ்க்கு அப்ளை பண்ணிடுங்க. விரைவில் நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். அதோட நம்மளோட சேனலில் உங்களுக்கு கண்டிப்பாக நம்ம ஒளிபரப்புகிறோம். நன்றி.